Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு ரவையை வச்சு ஒரு சூப்பரான அப்பம் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன தேவையான பொருளுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்பத்துக்கு தேவையான பொருளை பார்த்துருவோம். இப்போ பச்சரிசி மாவு 2 கப் எடுத்திருக்கேன், ரவை 1 கப்பு, பொடிச்ச வெல்லம் 1.5 கப்பு, தேங்காய் துருவல் 1 கப்பு, தேவையான அளவு ஏலக்காய் 2-3 எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் மாவு சோடா பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பொடிச்ச சர்க்கரையை வந்து இதே கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றி இந்த சர்க்கரையை அதில் சேர்த்து சும்மா காய்ச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். அந்த காய்ச்சின தண்ணியை வடிகட்டிட்டு ரவையும் பச்சரிசி மாவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக இத்தணுன்னு உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி சோடா மாவு போட்டுக்கோங்க. ஏலக்காயை நுணுக்கி அதே மாவில் போட்டுட்டு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா இப்போ அப்பத்துக்கு ரெடியாக ஊறி வந்துருச்சு. இந்த தேங்காய் துருவலையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலை வந்து நல்லா நெய்யில் வறுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வறுத்த தேங்காயை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் மாவை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம பணியாரக்கல்லில் தான் இன்றைக்கி அப்பம் மாதிரி ஊற்றி எடுக்க போகிறோம். ஆல்ரெடி இங்கே பணியாரக்கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நெய் விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒவ்வொரு கரண்டியாக அதில் ஊற்றி வேக வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாமே ஊற்றியாச்சு. வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேணும்னா இப்படி டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாவ், நல்ல ஸ்மெல்லு, சூப்பரான ஒரு ஸ்மெல் அடிக்குது. ஓகே, வேகட்டும்.
சூப்பராக ரவையும் பச்சரிசி மாவையும் வச்சு நம்ம ஒரு அப்பம் ரெடி பண்ணிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.